மாமா இதுக்கு மேல இது வேணாம்.
என்ன ராஜி, கை சரியாயிருச்சு கேட்டுக்குது?
ஆமா மாமா, சரி ஆயிருச்சு.
ஏ கை சரியாகி விட்டது. எப்பா.
இப்ப பாரு, இத வந்து ரிமூவ் பண்ண போறேன்.
ம். ஓ, ரிமூவ் பண்ண போறீங்களா?
ஆமா
இந்த இது போடக்குள்ள மூஞ்சில எவ்வளோ பயம்.
ஆமா, நமக்கு ஏதோ வந்துருச்சாடுக்குது போச்சு. எவ்வளவு செலவு வைக்க போதோ தெரியல. யார் தீவனாலும் அவ்வளோ வலி.
அது அன்னைக்கு நைட்டு, அன்னைக்கு கைவலி வந்த நைட்டு எப்படி இருந்துச்சு?
அப்பா உயிர் போய் உயிர் வந்துச்சு.
ஐயோ, நம்மளுக்கு என்னமோ வந்துருச்சு அப்படின்னு.
என்னடா நல்லா போன கை வந்து திடீர்னு இப்படி ஆகி போச்சு அப்படிங்கிற ஒரு பயமும் வந்துருச்சு. வீட்டுல வேற இந்த ஹாஸ்பிட்டல் போலாமா இல்ல நீ வரதுக்கு போலாமா அப்படின்னு ஒரு பிளான்ல வேற போட்டாங்க. மொத்தத்துல எப்படியோ ஒன்று சரி பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
ஓகே, இப்போ ஒரு ஹாப்பியா ரிமூவ் பண்ணுங்க.
எங்க அம்மாவுக்கு கால் பண்ணேன். அம்மா பசங்களை ரெண்டு பேர்த்தையும் வந்து கூப்பிட்டு போங்க, நாங்கள் ரெண்டு பேரும் வண்டியில வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணா, சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட கரும்பு ஜூஸ் கடைகிட்ட வந்து இறங்கினாங்க. என்னம்மா நான் இழுத்து இழுத்து நடக்கிறேன் அப்படின்னா கால் சுலுக்கிச்சு அப்படின்னு ஒரு சாக்க வைக்கிறாங்க எனக்கு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் கால் சுளுக்கிச்சுவோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கே ஒரு அதிர்ச்சி ஆயிருச்சு. அடாடா, இல்லம்மா நாங்களே பாத்துக்கணும், அதெல்லாம் முடியாது நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அம்மா பாசமா கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன்.
கூட்டிட்டு போயிட்டு இங்க பாருங்க, அதுக்காட்டி என் கையை பாருங்களேன், ரெண்டு சரியா.
இப்ப ரெண்டு கையும் பாருங்க மக்களே, ரெண்டும் வந்து ஒரே மாதிரி ஆகிவிட்டது.
அப்பா பெரிய ரிலீஃப்.
வாவ்.
அப்புறம் போனா எனக்கு கை நீ வரதுக்கு போல எங்க அம்மாவை நான் வண்டியில வச்சு நான் கூட்டு போய் கால் நீவிட்டு இருக்கேன்.
அவங்க ஏன் உனக்கும் நீ முடியும்னா ரெண்டு பேருக்குமே நீ வேண்டியதாயிருச்சு.
ஆனா வண்டி ஓட்டுறாளே நீ வரதுக்கு போனேன். போயிட்டு ஒரு பாட்டி இருப்பாங்க, அந்த பாட்டிக்கிட்ட தான் நீவணும். ஃபஸ்ட்டு வேற ஒரு எண்ணெய் போட்டு நீவுனாங்க. சரி நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு காலையில் வந்து நீவிக்கோங்க அப்படின்னு உடனே சரி நாங்களும் கிளம்பிட்டோம்.
சரி,
அதுக்கு இடையில எங்கள் அம்மா, நீ ஏன் உனக்கு இப்படி கை இருக்குன்னு தெரிஞ்சாவே நானே வந்து உன்னை கூப்பிட்டு போயிருப்பேன். ஏமா என்ன கூட்டத்தை வச்சு நீ தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிற.
அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிக்கன் எடுக்கிறாங்க, மட்டன் எடுக்கிறாங்க.
மட்டனு
இது அதுவும் வந்து அந்த கால் நடக்க முடியாம இழுத்து இழுத்து நடந்தே மகளுக்கு அவ்வளோ விருந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வைங்களேன். எப்படியோ ஒன்று, ஆனால் கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் ஒரு பாட்டியை பார்த்து நீ வேணாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா ஒருத்தர், அதை சொல்லு ராஜு.
தாத்தா இல்லை, எங்க மாமா.
அவர் மாமா மாமா ஐயோ மாற்றி சொல்லிவிட்டேன்.
மாமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நரம்பு பிடிச்சி நீவுவாங்கன்னு சொல்லுவாங்க கிராமத்துல.
சரி,
இந்த இடத்துல பிடிச்சாரு. பிடிச்ச உடனே கத்த ஆரம்பிச்சிட்டேன். அது வீடியோ எடுக்க முடியல என்னால். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே இது பேசஞ்சராக போகிறோமே, நாங்கள் எங்கே போய் வீடியோ எடுக்கிறது.
பேசஞ்சர் இல்லப்பா, பேசஞ்சர்.
வேணாம், இல்ல வேணாம்,
டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. நீங்க கட்டடி பாட்டுக்காதீங்க.
ஏ அதை கட் பண்ணு, ஏ கட் பண்ணா.
கட்டடி பாட்டியா இருந்துட்டு போகுது.
ரெண்டு பேருமே பேஷண்டாகி போயிட்டோம். அதனால வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. இனிமே மாமாட்ட போய் நரம்பு பிடிச்சி நீவுவாங்களாம். அது பிடிச்ச அழுத்தனா உயிர் போய் உயிர் வருது. அடேங்க அப்பா, இந்த மாதிரி வழியெல்லாம் யாராப்பா தாங்கிறது அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் போனதுக்கு நல்ல ரிசல்ட்டு. ஆனால் இப்போ இதெல்லாம் சரியாகி போச்சு. இவர் பிடிச்ச நரம்பு வலி தான் இன்னும் போகலை. ஏன்னா 10 நாள் ஆனதாக தான் போகுமா, அந்த அளவுக்கு பிடிக்கிறாங்க.
ஓ, ஆனா எப்படியோ ஒண்ணு சரியாயிருச்சுல்ல.
ஆமா, கண் நல்ல விஷயம் பண்ணி கொடுத்துருக்காரு எனக்கு. காலையில வர சொன்னாரு. ஆனா காலையில மண்டே பசங்களை ஸ்கூல்ல அனுப்பணும்னு சொல்லிட்டு ஈவினிங்கே கிளம்பிட்டேன், லீவுவே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா கை ஃபுல்லா ரெக்யூர் ஆயிடுச்சு. என்னோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா இந்த கை வலியில பல இடத்துல போய் நீவி நீவி கை வேற, ஏன் வளையல் போடல, ஏன் நீ வளையல் போட மாட்டேங்கிற அப்படின்னு ஊர்ல வேற கேக்குறாங்க. என்னது
அதுல வேற நம்ம டீசென்சி மெயின்டைன் பண்றது, கை வலிக்குது அப்படின்னு சொல்றது இல்லை மகளே, சொல்லாமே அப்படியே இல்லைங்க நாங்க கெத்தா இருக்கோம், ஏதோ மறந்துட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றது.
அப்படிதான் சொல்லி சமாளிச்சேன். ஏன்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, எங்க போய் விழுந்தா கேட்குற கேள்வியே நம்மள ஒவ்வொரு இடத்துலயும் குங்ஃபு போனீங்களா, கராத்தே போனீங்களா அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா
டிசைன் டிசைனா கேள்வி கேட்கறாங்க.
வண்டியில போய் எங்கேயோ இடிச்சிட்டியா, யாராவது வந்து வண்டி இடிச்சிட்டாங்களா, கீழே விழுந்தியா, எங்களுக்கு தெரியாத மறைச்சிட்டியா, இத்தனை கொஷின் எனக்கு அதிகமாக கொஷின் கேட்டுட்டே இருக்காங்க. ஒரு வழியா
சரிங்க, எனக்கு ஒரு கேள்வி. இப்போ உங்களுக்கு சரியாயிருச்சு, உங்க அம்மாவுக்கு?
அது இன்னும் கொஞ்சம் வலியோட தான் இருக்காங்க,
அது அதாவது என் மாமியாருக்கு. அவங்க
இன்னும் கொஞ்சம் வலியோட இருக்காங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. போய் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு 2 நாளைக்கு மாத்திரை கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டு வாங்க, அது ஏதோ ரத்தம் தான் கட்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த 2 நாளுக்கு அப்புறம் தான் ரிசல்ட் தெரியும்.
அத்தை மார்க்கெட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களா?
அந்த கால் நிற்குமா, அது ஓடிரும்.
அடே அப்பா, அது பாருங்க, அவங்க மார்க்கெட்ல காய் விற்க போறாங்க. அந்த காலை வச்சுக்கிட்டே கூட இழுத்து மெதுவா நடந்தாலும் சரின்னு கிளம்பிட்டாங்கன்னு வைங்களேன்.
எப்படியும் நம்ம வீட்டுல இருந்து வர்றதுக்கு 2 கிலோமீட்டர் நடக்கணுங்க.
அடே அப்பா,
நடந்து பஸ் ஏறி காய் வித்துட்டு திருப்பி வீட்டுக்கு நடந்தா வருவாங்க. ஏன்னா அவங்களால வீட்டில் வந்து தனியாக இருக்க முடியாது. வருவாங்க, வீட்டு வேலை செய்வாங்க, கொஞ்ச நேரம் டிவி, ஆனால் தூங்க மாட்டாங்க, டிவி பார்ப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பேட் ஹேபிட்னு வச்சுக்கோங்க, டிவி எல்லாத்துக்கும் ஓடிட்டே இருந்தால் தான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே தூக்கம் வரும். ஆனால் இவர் ரொம்ப அனுபவம், இவர் திட்டி திட்டி இப்போதான் குறைச்சிருக்கேன் நான்.
சரிங்க, டாபிக்கு அப்படியே உள்ள வாங்க, உள்ள வாங்க.
எப்படியோ கை சரியாச்சுங்க. அம்மாவுக்கு சரியானதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அம்மாவுக்கு சரியாயிடுச்சுன்னு ஒரு ஷார்ட் வீடியோவாவது போட்டுறேங்க.
அதே மாதிரி மகளே, நான் வந்து மனைவிக்கு கை இப்படி ஆயிடுச்சு, ஐயா, மனைவிக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொன்னி யாரெல்லாம் அப்படி மனசுல நினைச்சீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ஓகேங்களா?
மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயுமே வேணும்.
எங்க வீடியோ பிடிக்குன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே, பாய்.
ஓகேங்க, பாய்.